உலக புகழ்பெற்ற panimayamadha பேராலய தங்க தேரோட்ட திருவிழா கோலாகலமாக நடைபெற்றது. thoothukudi யில் உலக பிரசித்தி பெற்ற panimayamadha பேராலயத்தின் திருவிழா ஒவ்வொரு வருடமும் கோலாகலமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. அந்த வகையில் இந்த ஆண்டு நானூற்று நாற்பத்தி ஓராவது ஆண்டு திருவிழா நடைபெற்று வருகிறது. கடந்த மாதம் இருபத்தி ஆறாம் தேதி கொடியேற்றத்துடன் இந்த திருவிழா துவங்கி நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் இன்று panimayamadha பேராலயத்தின் பதினாறாவது தங்க தேரோட்டம் நடைபெற்றுள்ளது. ஜப்பான் நாட்டிலிருந்து தங்கத்தேர் அலங்காரத்திற்காக தங்க இழைகள் வரவழைக்கப்பட்டும், அமெரிக்காவில் இருந்து வரவழைக்கப்பட்ட டைமண்ட் கற்கள் இத்தேரில் பதிக்கப்பட்டும் சுமார் ஒரு கோடியே ஐம்பது லட்சம் மதிப்பில் ஐம்பத்தி மூன்று அடி உயரத்தில் செய்யப்பட்டுள்ளது. விழாவில் லட்சக்கணக்கானோர் கலந்து கொண்டு திருவிழாவை கொண்டாடினர். தங்க தேரோட்ட திருவிழாவை முன்னிட்டு thoothukudi யில் காவல்துறையின் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. மேலும் இன்று thoothukudi க்கு உள்ளூர் விடுமுறை அளித்து thoothukudi மாவட்ட ஆட்சியர் செந்தில்ராஜ் உத்தரவிட்டுள்ளார். விழாவில் பங்கேற்க பக்தர்களின் வசதிக்காக இன்று சென்னையிலிருந்து thoothukudi க்கும் ஆகஸ்ட் ஆறாம் தேதி விழா முடிந்து thoothukudi யிலிருந்து சென்னைக்கும் சிறப்பு ரயில் இயக்கப்பட்டு உள்ளது குறிப்பிடத்தக்கது.